ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா சிம்பிளான சிக்கன் பிரியாணியும் சிக்கன் வறுவலும் தான். இந்த சிக்கன் பிரியாணி வந்து சிக்கன் கீமாவில் பண்ண போகிறேன். சிக்கன் கீமானா ரொம்ப பொடிசாக இல்லை, சும்மா ஒரு இந்த இவ்வளோ பெரிய சைஸ் இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை தான் பிரியாணி பண்ண போகிறோம். சிக்கன் கிரேவியில் என்ன ஸ்பெஷல்னா எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றி பண்ண போகிறோம். வீடியோவில் பார்ப்போமா வாங்க. இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு பாத்திரம் வச்சாச்சு, அதில் எண்ணெயை ஊற்றியாச்சு. அதில் பட்டை கிராம்பு ஏலக்காய் இதுதான் தாளிப்பு. இது வெடிக்கட்டும். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். அதுக்கிட்டே நம்ம பக்கத்தில் சிக்கன் கிரேவிக்கு தேவையான வறுவல்லாம் வறுத்துருவோம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். நம்ம எந்த பவுடரும் போட போகிறதில்ல, எல்லாமே அரைச்சி ஊற்றுறது தான். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. பட்டை கிராம்பு ரெண்டு பட்டை ரெண்டு கிராம்பு இதை போட்டுக்குவோம். வெடித்தோடனே கொத்தமல்லி இருக்குல்ல, முழு கொத்தமல்லி, அதை போட்டுக்குவோம். இது நல்லா செவரட்டும். லைட்டாக செவந்தா போதும், தீஞ்சிடக்கூடாது. இப்போ வந்து மிளகு நல்லா ஒரு ஸ்பூன், அப்புறம் வந்து சோம்பு, ஜீரகம் வந்து லாஸ்ட்டாக சேர்க்கலாம். ஏன்னா முன்னாடியே சேர்த்துட்டோம்னா மருந்து வாசம் வரும். அதனால் நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கோம். இது செவந்துருச்சு. இப்போ வந்து இஞ்சி ஒரு மூணு துண்டு, அப்புறம் வந்து பூண்டு அது ஒரு பத்து பல். இது நல்லா வதங்கட்டும் கொஞ்சம், ஒரு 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 செகண்ட் நல்லா வதங்கட்டும். இது என்னாச்சுன்னு பார்ப்போம். இது இன்னும் கொஞ்சம் வதங்கணும். ம் நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு சேர்த்தலாம். இதில் நான் புதினா கொத்தமல்லி எதுவுமே போடல.
இதுவும் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதில் தக்காளி இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இதுலேயும் தக்காளி போடலாம். இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம். இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம கசகசா சேர்த்துக்குவோம் அதில். இப்போ வந்து வரமிளகா, நீங்கள் எவ்வளோ மிளகாத்தூள் போடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவு காரத்துக்கு வரமிளகா சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதை நல்லா வதக்கிட்டு அரைச்சிட்டு வந்து நம்ம தாளிக்க வேண்டியதுதான். இது இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பச்சை மிளகா போட்டுக்கலாம் அதுக்கு. நான் இதில் மிளகாத்தூள்லாம் போடுவேன், அதனால் நான் கொஞ்சமாக பச்சை மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இதெல்லாம் மூடி வைப்போம். நல்லா மூடி வச்சா தக்காளி நல்லா வதங்கும். இப்போ நீங்கள் இதுக்கு வந்து உப்பு மட்டும்தான் போடணும், அவ்வளோதான். இது எல்லாத்தையும் போட்டு வதக்கியாச்சு. அரைக்கிறதுக்கு போதும். இப்போ போய் இதை ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடும். நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இப்போ வந்து இதுக்கு மிளகாத்தூள் மஞ்சள் போட்டுக்குவோம். நான் வந்து தக்காளி சாதம் செஞ்சு சிக்கன் கிரேவி பண்ணலாங்கிற ஐடியாவில் தான் இருந்தேன். அப்புறமே பசங்க வந்து அதில் கொஞ்சம் சிக்கன் போட்டால் நல்லா இருக்குமேமான்னு கேட்டான் பையன். அதனால தான் சரின்னு கொஞ்சோண்டு சிக்கன் எடுத்து நறுக்கி இதில் போட்டுருவோம் அப்படின்னு பிளான் பண்ணேன்.
இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் போதும். நம்ம ஒன்று செய்யலான்னு பிளான் பண்ணால் நம்ம செய்யும் போது வேறு ஐடியா வந்து நிற்கும். இப்போ மிளகாத்தூள் மஞ்சத்தூள் வாசனை எல்லாம் போட்டு பச்சை ஸ்மெல் அது வரைக்கும் வதங்கட்டும். இதை வந்து நான் ஜீரக சம்பா அரிசியில் தான் செய்கிறேன். நான் ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்கேன். அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். இது வதங்கட்டும். இப்போ இதில் வந்து தயிர் எலுமிச்சை போல் நான் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா நான் தக்காளி சாதம் செய்கிற மாதிரி தான் செய்ய போகிறேன். அதில் சிக்கன் சேர்க்குறேன் எக்ஸ்ட்ரா, அவ்வளோதான். மசாலாலாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துடலாம். இப்போ இந்த ஹீட் பண்ண தண்ணியை அதில் ஊற்றிடலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். அப்புறமே நம்ம தண்ணியை டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா வதக்கிறதுக்கு வேறு போட்டிருக்கேன். இது தண்ணி நம்ம சூடாக ஊற்றிருக்கோம், அதனால் உடனே கொதி வந்துடும். பச்சை தண்ணி ஊற்றுனா கறி மறுத்து போயிடும். அதனால தான் நான் வந்து சுடு தண்ணி வச்சு ஊற்றுவேன். கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி விட்ருவோம். இப்போ இதை அரைச்சி இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ரைஸை சேர்த்துருவோம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இது நல்லா கொதி வரட்டும். இதை தம்மு போடணும் கொஞ்சம் நேரம் கழிச்சு. அதுக்கிட்டே நம்ம சிக்கன் கிரேவி பண்ணிடலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை தான் இப்போ இதில் ஊற்ற போகிறோம். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு, ஊற்றிடலாம். தண்ணியை ஊற்றிப்போம். இப்போ இந்த தண்ணி போதும் நம்ம சிக்கனுக்கு. எக்ஸ்ட்ராலாம் தண்ணி ஊற்றக்கூடாது. ஊற்றியாச்சா? இப்போ உப்பு போட்டுக்குவோம். உப்பு போட்டாச்சு. இப்போ சிக்கனையும் சேர்த்துட வேண்டியதுதான். இப்போ சிக்கனை சேர்த்தாச்சு. அவ்வளோதான். சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் இப்போ மஞ்சள் தூள் சேர்க்கணும்.
மஞ்சள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து கிரேவி மாதிரி இறக்க வேண்டியது. ஓகே, தண்ணியெலாம் சுண்டிடுச்சு. இப்போ நம்ம தம் போட்டுடலாம். பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் தம் போட்டுற வேண்டியதுதான். நான் தோசைக்கல்லை வச்சு தம் போட்டுறேன். தோசைக்கல் எடுத்துகிட்டு வரேன். இப்போ தம் போட தோசைக்கல் போட்டிருக்கேன். இது வந்து தம்முக்குன்னே வச்சுருக்கேன் இந்த தோசைக்கல். இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவோம். சின்ன அடுப்பில் தம் போட்டோம்னா வேகாது, அதனால தான் பெரிய அடுப்பில் மாற்றிட்டேன். இது மேலே ஒரு வெயிட்டு வைப்போம். அவ்வளோதான். ஒரு இருபது நிமிஷம் கழித்து இதை ஓப்பன் பண்ணுவோம். இப்போ கிரேவியை பார்ப்போம். நடக்குது கொதிக்குது பாருங்க. இதுவும் நல்லா என்ன கொதிக்கட்டும். இது ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கணும். அது ஒரு இருபது நிமிஷம் தம் ஆகணும். அவ்வளோதான், சாப்பாடு ரெடி. வெயிட் பண்ணுவோம். சிக்கன் கிரேவியை பார்ப்போமா? பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. கிரேவி பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா கலராக. இப்போ இதில் வந்து ஜீரகத்தூள் சேர்க்கணும். இல்லை ஒரு அரை ஸ்பூனு. முன்னாடியே வறுக்கிறதுல அரைச்சிருக்கலாம். ஏன்னா வந்து நான் ஏற்கனவே வந்து நுணுக்கிறதுக்காக இந்த ஜீரகத்தூளை வந்து ஒரு ட்ரையாக வறுத்து தான் நுணுக்கி வச்சுருப்பேன். அதனால் இப்போ போடுறேன் நான். அது மாதிரி எண்ணெயில் போட்டு வறுத்தோம்னா ஜீரகம் வந்து மருந்து வாசம் அடிச்சிருது. அதனால நான் வந்து லாஸ்ட்டாக சேர்க்குறேன். இது இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நிப்பாட்டிடலாம். இப்போ சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிவிடுவோம். இது இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆகணும் பிரியாணி. கொஞ்ச நேரம் கழிச்சு ஆஃப் பண்ணுவோம். இப்போ பிரியாணி ரெடியாக இருக்கும். கல்லே சுடுதுமா. ஓகே, இருங்க உடச்சி. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா போல போலன்னு நல்லா வெந்து இருக்குது. பார்த்தீங்களா? நல்லா வெந்து இருக்குது, நல்லா உதிர் உதிராகவும் இருக்குது.
இதையும் ஆஃப் பண்ணிடலாம். சாப்பிட ரெடி ஆகலாமா?
என்னம்மா பண்ணுறீங்க?
இதை ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியதான். வா.
ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பசங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. பசி வந்துருச்சு, ரொம்ப லேட் ஆகிடுச்சு இன்றைக்கி. நான் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அந்த பீஸ்லாம் சின்ன சின்னதாக போட்டோம்ல, அது இருக்கிறதே தெரியல.
அழகா
நல்லா இருக்காப்பா? சூப்பராக இருக்கும் பாருங்கள். நான் சாப்பிட்டு சொல்கிறேன். சிக்கன் பீஸ் ஃபஸ்ட்டு சாப்பிடுவோம். எப்போவுமே அதை தான் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணுவோம். சாஃப்டாக இருக்குது. எப்படி வெந்திருக்கு பாருங்க. அந்த மசாலாவோட வாசனை எல்லாம் சிக்கனுக்குள்ளே ஏறி சூப்பராக இருக்குது. செம்மையாக இருக்குது. இது சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், தோசை இட்லி எல்லாருக்கும் நல்லா இருக்குல்ல?
இட்லி நல்லா இருக்கும்.
ம்
அழகா தொட்டு இட்லி நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
ம் இட்லிக்கு நல்லாயிருக்கும். உண்மையாக நல்லாயிருக்கு. இட்லிக்கு நல்லாயிருக்கு.
சூப்பராக இருக்கு.
நல்லா மிளகு தூக்கலாக போட்டிருக்கேன்னா அதனால நல்லா.
கறி குழம்புக்கு நல்லா இருக்கும்.
ம் ம் சொல்லு சொல்லு.
அப்புறம் தக்காளி சாதத்துக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா? இப்போ ரைஸோட சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ரைஸு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எப்படி இருக்குது? ரைஸு நல்லா இருக்கா இல்லையா? ம் உண்மையுமே ப்ராப்பராக நம்ம பிரியாணி செஞ்சாலும் கூட இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. புதினா, கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம் எல்லாம் போட்டு செஞ்சால் கூட நல்லா இருக்காது. ஆனால் இப்போ எல்லாமே நல்லா இருக்குது. எலுமிச்சம்பழம் ஊற்றலை, தயிர் ஊற்றலை, ஆனால் சிக்கன் அதில் இருக்க பீஸ் வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், அப்படியே நசுக்குனா உடனே நசுங்குது.
ஆமா.
அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்குது. உண்மையுமே நல்லா இருக்குது. நான் தக்காளி சாதம் செய்யலான்னு தான் ஆரம்பித்தேன். ஆனால் பையன் தான் ஐடியா கொடுத்தான், அதில் சிக்கனை போடுமா சிக்கன் பிரியாணி ஆகிடும் அப்படின்னா. உண்மையுமே நல்லா தான் இருக்குது. இதில் சிக்கன் இல்லைன்னா தக்காளி சாதம் அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. சூப்பராக இருக்குது. நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் சொல்லுங்கள், அப்போ தான் விடுவேன் சாப்பிட்றதுக்கு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆ நீனு?
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே.
பாய்.
பாய்.
என் பையன் இவ்வளோ நாள் கழிச்சு இப்போ தான் பேசுகிறான் வீடியோலேயே. Okay friends, bye.